இறைவன் யார் யாருக்கு உடனே உதவி செய்வான் கடற்கரை ஓரத்தில் ஒரு பெரிய மரம் ஒன்று நீண்டு வளர்ந்திருந்தது அதன் ஒரு கிளை மட்டும் கடல் நீருக்கு மேலே மிக நீண்டு காணப்பட்டது அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடுகட்டி அதில் நாலந்து முட்டைகளை இட்டு அடைகாய்த்து வந்தது வந்தது குருவியும் பெண் குருவியும் தன் குஞ்சுகள் வெளிவரும் நாளை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிருந்தன ஒரு நாள் இறை தேடுவதற்காக ஆண் குருவியும் பெண் குருவியும் வெளியே பறந்து சென்றுவிட்டன அப்போது கடலில் பெருங்காற்று வீச மரத்தில் இருந்த குருவி கூடு காற்றின் வேகம் தாங்காமல் கடலில் விழுந்தது இரை தேடிவிட்டு திரும்ப வந்த குருவிகள் மரத்தில் கூட்டையும் முட்டைகளையும் காணாது பதறிப்போயின கீச் கீச் என கத்தியபடி அங்கும் இங்கும் கூட்டை தேடி அலைந்தன பெண் குருவி மனம் உடைந்தது எப்படியாவது நான் முட்டைகளை பார்த்தே ஆக வேண்டும் இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன் என சோர்ந்து போய் அமர்ந்து விட்டது ஆண்குருவி சொன்னது அவசரப்படாதே நம்முடைய கூடு நிச்சயம் கடலில்தான் விழுந்திருக்கும் கூட்டுடன் சேர்ந்து விழுந்திருந்தால் நம்முடைய முட்டைகள் கண்டிப்பாக உடைந்திருக்காது அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வற்ற வைத்துவிட்டால் போதும் முட்டைகளை நாம் மீட்டு விடலாம் என பெண் குருவிக்கு தன்னம்பிக்கை ஊட்டியது இப்போது அந்த குருவிகளுக்கு ஒரு பெரும் சந்தேகம் எழுந்தது கடலை எப்படி வற்ற வைப்பது முட்டைகள் பொறித்து குஞ்சுகள் வெளிவருவதற்கு இன்னும் நாட்கள் ஆகலாம் அதனால் நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயன்று நமது அழகால் தொடர்ந்து கடலில் உள்ள நீரை அருகிலுள்ள மலையின் மீது கொட்டுவோம் கடல் நீர் குறைந்ததும் நமது முட்டைகள் வெளிப்படும் என முடிவு செய்தன இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடனும் ஊக்கத்துடனும் செயலில் இறங்கின இரண்டு குருவிகளும் வாய் நிறைய தண்ணீரை அள்ளின தொலைவில் கொண்டு போய் கொட்டின இப்படியே இரவு பகல் பாராது தொடர்ந்து பறந்து கொண்டிருந்தன அப்போது அந்த கடற்கரையோரம் துறவி ஒருவர் நடந்து வந்தார் மகா சக்திகள் கொண்ட பெரிய மகானவர் அவர் அந்த குருவிகளின் செயலை சிறிது நேரம் கவனித்துக் கொண்டிருந்தார் முனிவருக்கு வியப்பு ஏற்பட்டது இந்த குருவிகள் அதனுடைய சிறிய அழகால் நீரை எங்கு கொண்டு செல்கின்றன உடனே அந்த மகான் கண்களை இறுக மூடினார் அவரின் கண்களுக்கு இதுவரை நடந்த நிகழ்வுகள் படம் போல் ஓடின முட்டைகளை இழந்த அந்த இரு குருவிகளின் வழியும் அதனை எப்படியாவது மீட்ட வேண்டும் என்ற துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழச் செய்தது மறுகணம் தனது தவ வலிமையை ஒன்று திரட்டி மனதில் ஏதோ மந்திரத்தை கூறினார் மறுகணம் கடல் அலைகள் சில அடிகள் பின்வாங்கியது அங்கே கூட்டுடன் முட்டைகள் தென்பட்டது குருவிகள் அதை பார்த்ததும் குதூகலத்துடன் கீச்சிட்டன ஆளுக்கொன்றாய் முட்டைகளை பற்றிக்கொண்டு போய் வேறிடத்தில் சேர்த்தன நான் அப்போதே சொன்னேன் அல்லவா நமது விடாமுயற்சியால் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டுவிட்டோம் என்றது ஆண் முனிவர் அவற்றின் பேச்சை கேட்டு சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார் இங்கே குருவிகளா முட்டைகளை மீட்டது இல்லை முனிவரின் அருளால் ஆனால் அவைகளுக்கு முனிவரை பற்றியோ அவரின் தவவலிமை பற்றியோ தெரிய வாய்ப்பில்லை ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின அதே சமயம் குருவிகள் மட்டும் கடல் நீரை அழகால் கொண்டு செல்லாவிட்டால் முனிவருக்கு அவற்றின் மேல் இரக்கமே வந்திருக்காது அவைகளின் முயற்சியே முனிவரின் மனதே நெகிழ வைத்தது எனவே இங்கு முட்டைகள் மீட்கப்பட்டதுக்கு குருவிகளும் ஒரு காரணம் முனிவரும் ஒரு காரணம் இந்த கதையில் வருவது போல் அந்த குருவிகள் நாம் முனிவர்தான் நம்மை காக்கும் இறைவன் நம் முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் தக்க சமயத்தில் இறைவன் கை கொடுப்பான் உங்களின் விடாமுயற்சியுடன் கூடிய வேண்டுதலுக்கு நிச்சயம் கை கொடுப்பான் அதற்கு முதலில் நீங்கள் உங்கள் கைகளை நம்ப வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிடாதீர்கள் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது நன்றி நண்பர்களே